ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகையை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் புது வருட பலன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோல்சாரத்தை இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்துல வருஷா வருஷம் பன்னெண்டு ஒன்று மார்கழி மாதத்தில் கன்னியா லக்னம் தான் வரும் அதனால கன்னியா லக்னத்துல வருஷம் லக்னத்திலேயே கேத்து பகவான் சமசப்தமத்தில ராகுபகவான் இருக்க மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துல புதனும் சுக்கரனும் நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்க அதாவது தனுசுல சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் எட்டாம் இடத்துல அதாவது ஆறாம் இடம் சொல்லக்கூடியது கும்பத்துல இருக்க குரு பகவான் மேஷத்து பயன்படுத்தின இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்கு இந்த வருஷத்துல வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்துல இருக்கும் ரியல் எஸ்டேட் பிசினஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துல இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளோனால வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது அதாவது நில டிரான்சாக்ஷனே ஆகாமல் இருந்தது அதனால் இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஃப்ளாட் விற்கிறவங்க ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸ் வாழ்லாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு வெள்ளி விலை அதிகமாகும் தங்கத்தின் விலை அப்படியே ஸ்டாக்னெண்ட்டாக இருக்கும் இல்லைன்னா தங்கத்தின் விலையில் வந்து வீழ்ச்சி இருக்கும் மழை சொற்பமாக இருக்கும் மழை பெய்யக்கூடிய நாட்களும் கம்மியாக இருக்கும் ஒரே டயத்தில் அதிக மழை வரும் அந்த மழை வந்து தேங்காமல் போயிடும் மொத்தமாக அதாவது தேக்கி வைக்க முடியாமலும் போயிடும் சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோல்ல இருக்கும் ஏன்னா சட்டத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆறாம் இருக்கிறார் இந்தியாவை பொறுத்தவரும் பண வரவருக்கு அதாவது இந்தியாவினுடைய ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியை பொறுத்தவரையும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது வெளிநாட்டினுடைய பணம் வந்து அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிறு சிறு நோய்கள் ஏப்ரல் மே மாதம் வரலும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதற்கு பிறகு குரு மாறர் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதற்கு பிறகு இந்த பிரச்சனைகள் படிப்படியாக கம்மியாகும் அதாவது இந்த இது வைரஸ் வருது அப்படின்னுலாம் சொல்றதெல்லாம் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே குறையும் ஆனால் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்காது மேனேஜ் பண்ணி கொண்டு போடுவாங்க இந்த வருஷம் பெண்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் உண்டு பெண்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஆனால் போராட்டம் அதிகமாக இருக்கும் பெண்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளும் வரும் அரசியல் வட்டாரங்களில் மத்தியில் ஆளக்கூடிய அரசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அவரோட ஆட்சியை அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்கனைசே இது வந்து கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இது வந்து இந்த கட்சிகள் வந்து இருபது சீட்டுக்கு மேலே வாங்கக்கூடியதாக இருக்கும் இருபது இருபத்தி அஞ்சு அந்த சீட்டு லெவலில் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பொதுவாக பார்த்த இல்லையானால் கரன்சி இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆகும் இப்போ எண்பத்தி மூணு அந்த ரேஞ்சில் இருக்கு அது அப்ரிஷியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு ஐடி டெக்னாலஜியில் ஏற்றம் இருக்கும் டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி அந்த மாதிரியான கம்யூனிகேஷன் பிராண்டிங்ல நிறைய ஏற்றம் இருக்கும் எலக்ட்ரானிக்ஸ்ல நிறைய ஏற்றம் இருக்கும் மெக்கானிக்கல் டெக்னிக்கல் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சைட்ஸ்ல ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரொம்ப ஏறும் அந்நிய செலாவணி அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த தொழில்கள் வந்து இந்தியா வந்து மெடிக்கல் டூரிசம் மாதிரி இன்னும் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவர்மெண்ட்டே எல்லா விதமான மருத்துவங்களை செய்யக்கூடிய அளவுக்கு பிரசித்தி பெறும் கவர்மெண்டினுடைய இது மருத்துவங்கள் வந்து பிரசித்தி பெறும் இந்த வருஷம் வந்து குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வந்து ரிஷபத்துக்கு போகிறார் அதனால் வந்து பூச்சிகளால் பிரச்சனை வரும் தாவரங்களுக்கு பிரச்சனை பெரிய ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பூகம்பம் வரக்கூடிய சவுத் வெஸ்ட் இந்த மாதிரியான சைட்ஸில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா சக மனிதர்களுக்கும் நல்ல ஏற்றம் இருக்கும் ஆட்சியில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து மாறுதல்கள்லாம் வரும் இந்த லேபர் ஓரியன்ட் லாஸ் எல்லாம் நிறைய வரும் நல்ல ஒரு மாற்றங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வந்து ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலை தட்டுப்பாடுகள் குறையும் மொத்தத்தில் இந்த வருஷம் பார்த்தோம்னா சுபிக்ஷம் நிச்சயமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு ஒரு ராசிக்கா இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இப்ப பொதுப்பலனை பார்த்துட்டோம் என்னோட எனக்கு வந்து என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணணும் நினச்சி இல்லையானால் எனக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஹாரஸ்கோ பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிங்க இல்லையானால் எனக்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க என்னுடைய மொபைல் நம்பர் நம்பருக்கு கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுடைய டேட்டு டைம் ப்ளேஸ் ஆஃப் பர்த் அதை அனுப்புங்க உங்களுடைய டைமு டேட்டு ப்ளேஸ் வச்சு கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்றத பார்த்துட்டு லக்ன சந்திப் இல்லைன்னா வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தி ஏதாவது இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி எப்படி இருக்கு இன்றைய கோள்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு உங்களுக்கு ஏற்றமான காலமாக என்னைக்கு உங்களுக்கு வெளிச்சம் வரும் அப்படின்றதையும் பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மறுபடியும் எல்லா நேயர்களுக்கும் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சமசப்தமத்திலேயே வந்து குரு பகவான் இருக்கார் இந்த வருஷம் பிறக்கும் போது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோன்னா சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் திருமணமத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு கவலைப்பட தேவையில்லை முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் உங்களுக்கு பார்த்தோன்னா அதாவது கூட பிறந்த மூத்தவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் இருக்குது மொத்தமாக இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறையப்போய் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எப்போன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது எட்டாம் இடத்துக்கு மறைஞ்சு போகிறார் மறைஞ்சு போனாலும் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறார் பெரிய ஏற்றம் பண வரவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இந்த வருஷம் மொத்தமே இருக்காது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் ஆனால் தூக்கமின்மை இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டம் புதிய வேலை அமையக்கூடிய காலகட்டம் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நாளாக வந்து அர்தாஷ்டம சனியில் பெரிய கஷ்டம் பட்டிருப்பீங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் மூணு வருஷமாக வந்து அர்தாஷ்டம சனி வந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் எதை தொட்டாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருந்துகிட்டே இருந்திருக்கும் இப்போது இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தேன்னா சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போயிடுறார் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் உங்களுக்கு தானாகவே வந்து சேரும் ஆனரரி பொசிஷனாவது வரும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து பார்த்தேன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக எல்லா விதத்திலையும் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு ஏன்னா எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் புதிதாக பண வரவு புதிதாக தொழில் வரவு புதிதாக ஒரு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இவ்வளோ நாளாக வந்து வேலைக்கு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் ஆயிட்டே இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும் வீட்டை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பிராப்தம் ஏற்படக்கூடும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி நீட்டு ஜேஇ ஐஐடி இந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு டாப் ஸ்கோரிங் ரேங்க் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுது உங்களுக்கு பார்த்து இல்லையானால் இந்த வருஷம் குரு பகவானை தவிரமிச்சகிறாங்க எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஏற்றத்தில் இருக்குது எட்டாம் இடத்தில் குரு பகவான் போனாலும் அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறதுனால மறைந்த அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது மூலியமாக பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் தனக்காரகனே ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கறதுனால எதை தொட்டாலும் பணம் வரும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் ஏன்னா அர்தாஷ்டம சனியில் இந்த பிரச்சனைகள்லாம் வேற ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க அது தவிர உங்களுடைய தந்தையின் உடல்லேயும் நல்ல உடல் நலத்திலேயும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஊர் சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் அது தவிர வந்து இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தேன் இந்த இது இந்த கும்பகோணத்து பக்கத்தில் வந்து மதுர காளியம்மன் ஒரு காளியம்மன் இருக்கா அந்த காளியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அது தவிர துளாராசிக்காரர்கள் இந்த இந்த ஃபீல்டில் இருக்கிறவா அதாவது வெள்ளித்திரை சின்னத்திரை திரை இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றமான காலம் அதை தவிர வந்து பால் பதனிடும் பொருட்கள் விற்கிறவா அதை தவிர வெள்ளை ஆடைகள் விற்கிறவா ஆடை கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வருஷம் அமைய போகிறது தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் பயிர் அதாவது இந்த காய்கறி பயிர் இந்த மாதிரியான கேட்டில்ஸ் அதாவது இந்த ஆடு மாடுகள் விற்கிறவா இவாழ்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது இந்த வருஷத்தில் நீங்கள் வந்து ரங்கநாத பெருமாள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ ஏன்னா துளாராசிக்காரளுக்கு சுக்கரன் அதிபதி அவர் தாயாருக்கு சகோதரன் சொல்லக்கூடிய அளவில் இருப்பார் அதனால் வந்து போய் ஸ்ரீரங்கம் போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக பெரிய ஏற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிறது எந்த ஒரு தடையும் இல்லாத ஒரு பெரிய பொற்காலத்தை நீங்கள் ரொம்ப நாள் கழித்து அனுபவிக்க போகிறீங்க உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு